ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் Bru coffee எப்படி பர்ஃபெக்டாக போடுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காஃபி எப்படி போடுவீங்கன்னா பாலோடவே அந்த காஃபி பவுடர் போட்டு காய்ச்சிருவீங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய காஃபி என்ன ஆகும்னா கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த காஃபியோட அந்த ஒரு ஒரிஜினல் டேஸ்ட் வந்துட்டு கிடைக்காமலே போயிடும். ஸோ எப்போவுமே காஃபியை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மெத்தடில் தான் செய்யணும். ஃபர்ஸ்ட் நான் பார்த்தீங்கன்னா பால் எடுத்திருக்கேன். பால் வந்து நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு ரொம்ப திக்காக பால் பிடிக்காது அப்படின்னா ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு டம்ளர் தண்ணிங்கிற அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கலாம். இது வந்து ஃபுல் க்ரீம் மில்க் தான். ஆவினில் இந்த ஆரஞ்சு கலர் பேக்கெட் வரும் இல்லையா, அந்த பால். ஸோ நான் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப திக்காக இருந்தால் பிடிக்காது. அதனால் வந்துட்டு ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு டம்ளர் தண்ணின்னு சொல்லிட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம பால் ஆட் பண்ணிவிட்டு கூட பார்த்தீங்கன்னா தேவையான அளவு சர்க்கரையும் சேர்த்திக்கலாம். சர்க்கரையை சேர்த்ததுக்கப்புறமா இதை அடுப்பில் வச்சுட்டு சர்க்கரை கரைஞ்சி பால் பொங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பால் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு இந்த மாதிரி பொங்கி வரணும். அப்போ தான் நம்ம இந்த சுட சுட பாலை காஃபி பவுடரில் ஆட் பண்ணும்போது நமக்கு ரெண்டுமே நல்லா ஈவனாக வந்துட்டு செட் ஆகும். அதனால நல்லா இந்த பால் வந்து பொங்கி வந்ததுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பாலுக்கு நம்ம ஒரு ஒரு பேக்கெட், அந்த ரெண்டு ரூபாய் பேக்கெட் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு க ஒரு பேக்கெட் வந்துட்டு காஃபி பவுடர் ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன டம்ளரில் ஒரு டம்ளருக்கு ஒரு பேக்கெட் காஃபி பவுடர் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு காஃபி நல்லா வந்துட்டு திக்காக இருக்கும், காட்டாக இருக்கும். நீங்கள் தலைவலி அப்படின்னு சொல்லி ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா போதும், அப்படியே ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நான் வந்துட்டு ஒரு பேக்கெட் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கிறேன். இல்லை உங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ காட்டாக வேணாம், லைட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதில் ஒரு அரை பேக்கெட் ஆட் பண்ணிங்கன்னா போதும். காஃபி பவுடரை கொட்டிட்டு கொதிச்ச அந்த பால் இருக்கு இல்லையா, அதை நல்லா மேலாக தூக்கி வந்து இதில் ஊற்றணும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊற்றுற அந்த ஃபோர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பாலும் இந்த காஃபி பவுடரும் ரெண்டும் ஒன்றா நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆயிரும். ஸோ நீங்கள் ஆற்றணுங்கிற அவசியமே இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மேலாக தூக்கி அந்த பாலை ஊற்றணும். அப்போது நல்லா ஈவனாக ரெண்டுமே மிக்ஸ் ஆகிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நுர பொங்கி மேலே வந்து நிற்கணும். அப்போ உங்களுடைய அந்த பர்ஃபெக்டான காஃபி பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் டைம் காஃபி போடும்போது கண்டிப்பாக இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி.